ஓம் நமச்சிவாய சிவாய நமகா. சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. நம்ம நாராயணா என்று பலமுறை சொல்ல முடியாது, மறந்துடுறோம். ஆனால் நாரத மகரிஷியுடைய பெயரை சொல்லி ஒரு தடவை ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா என்றால் நாரதர் அன்று வரை செய்த பல லட்சம் கோடி புண்ணியங்களை ஒரு ஒரு சேர அப்படியே கொடுத்துட்றார். இப்படி புண்ணியத்தை அள்ளும் விதமும் உண்டு ஆன்மீகத்திலே. இன்று வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்களும் ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு இந்த தேதிகளும் பிறந்தவர்களும் சுக்கிர ஹோரையிலே பிறந்தவர்களும் சுக்கிர மகாதசை நடப்பவர்களுக்கும் இன்று அற்புதமான யோகமான கா நாளாகும். இந்த மார்கழி மாதம் வெள்ளிக்கிழமை இப்படி நவமி தசமி இப்படி வருகின்றதுனால இன்னைக்கு முடிந்தவரை அவரவர்கள் ஊருக்கு அருகிலே உள்ள அங்காள பரமேஸ்வரி, அங்காள பரமேஸ்வரி எல்லா தெய்வங்களுக்கும் மூத்தமானவள். அதனால தான் அங்காளி அந்தாதி என்று நமது வாத்தியார் முதலிலே தனது குருகுல வாசத்திலே திருவாய் மலர்ந்து யாரும் எழுதி கொடுக்காமல் தானே ஞானத்தினாலே தன்னுடைய குருவனுடைய அருளால் சொல்லிய இடம்தான் ராயபுரம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வருடைய ஆலயத்திலே அந்த அங்காளினுடைய அந்தாதினுடைய இன்னென்ன காரியத்திற்கு நிறைவேற, வெற்றி பெற, ஜெயமாக அதற்கு அங்காளி அந்தாதியை ஒரு முறை வசித்தா கூட போதும். அந்த திருக்கோயிலுக்கு சென்று இன்று குறைந்தது ஆறு முறை, பதினஞ்சு இருபத்தி நாலு முறை நிதானமாக வலம் வந்து அங்காள பரமேஸ்வரிக்கு அங்காள பரமேஸ்வருடைய அந்தாதியை வாசிப்பதும், ஏழைகளுக்கு முடியாதவர்களுக்கெல்லாம் பன்னு, பிரெட்டு, பஞ்சு போல் இருக்கின்ற உணவுகளை, பாதாம் அல்வா, கொஞ்சமான அல்வா, அட உயர்ந்த விலை கொடுத்து யாரையா வாங்கிறது, கவலையே பட வேண்டாம். உங்களால் முடிந்த உணவுகளை, அருமையான சக்கரை பொங்கல், கேசரி இவைகளை அங்காளிக்கு படைத்து நீங்கள் தானம் கொடுக்கும்போது, அதுவும் சுக்கிரவாரத்திலே சுக்கிரஹோரையிலே பசுமாட்டிற்கு ஒரு இனிப்பான உணவை கொடுக்கும் பொழுது, சக்கரை பொங்கலாக இருக்கட்டும், நல்ல அருமையான அருமையான கேசரியாக இருக்கட்டும், சொல்வாளை பார்த்தசாரதி கோயில் சக்கரை பொங்கல், அப்படி பசுமாட்டிற்கு கொடுக்கும்போது தரித்திரம் உடனடியாக விலகி குபேர யோகத்தை கொடுக்கின்ற நாள். அதனால தான் வெள்ளிக்கிழமை அமிர்த யோகம் கண்ணாளான ஒரு பாட்டு கூட உண்டு. வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து பூஜை செய்தால், லலிதா சகஸ்ரநாமம் படித்தால் வராத செல்வம் நமக்கு வந்து சேரும். செல்வம் எப்படி வரும்? பேரு, புகழ், அந்தஸ்து, அந்த மரியாதையோடு செல்வம் வரும். எப்படியோ அடுத்தவங்களை ஏமாற்றி எப்படியோ அந்த மாதிரியான செல்வம் வராது, தவறான முறையிலே வராது. ஆனால் மனிதர்களை, உற்றார் உறவினர்களை நம்பி நமக்கு கையிலும் பையிலும் ஓட்டம் இருந்தால் கூட்டம் இருக்கும். நம்மோடு அது இல்லை என்றால் யாருன்னு சொல்ல மாட்டாங்க, ஓடி போயிடுவாங்க. காணல் நீராக பறவைகள் போல் பறந்து சென்று விடுவார்கள். ஆகையினால நாம் எங்கே சேர்க்க வேண்டும் நமது செல்வத்தை, புண்ணியத்தை? அருள்லோகத்திலே சேர்க்க வேண்டும். நம்முடைய சர்க்குருடைய திருப்பாதத்திலே சேர்க்க வேண்டும். ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும் இவனுக்கு எவ்வளோ தூரம் கொடுக்கணும், இவங்கிட்ட கொடுத்தா அது வளருமா, விருத்தி ஆகுமா, உபயோகப்படுமா, அது நீடிச்சு இருக்குமா, எந்த காலத்திலும் பேர் சொல்வானா அப்படின்னு யார் நிர்ணயம் பண்ணுவாங்க கேட்டால் நமது அன்னையை தவிர குரு ஒருத்தர் தான் பண்ண முடியும். அந்த குருவும் இறைவனுடைய ஆணை ஏற்பார். அவரவர்கள் உபாசனை. இப்போ காஞ்சி மகாபெரிவாள் இருக்கார்னா காமாட்சி நேரடியாக பேசினா, இன்றைக்கும் பேசின்னு தான் இருக்கா. இப்படி அம்மன் உபாசனை, சக்தி உபாசனை செய்ய வேண்டியதை பலமுறை நமது வாத்தியார் சொன்னார். ஒரு நாற்பத்தி எட்டு நாளான பெரிய கடுமையான நியம நிஷ்டை இல்லை என்றால் பீஜ மந்திரங்களை சொல்லி உச்சாடனம் செய்வதும், வீட்டிலே உங்களுக்கு பிடித்த ஒரு இஷ்ட தேவதை, அது அப்பயே சொன்னாங்க, குலதெய்வம் இருக்கட்டும், இஷ்ட தேவதை ஒன்று வேணும். எனக்கு எங்கள் அப்பா வழிபட்ட என்னமோ இந்த பெருமாள் கோயிலுக்கு போகவே முடியல சார், இந்த ஐயனார் கோயிலுக்கு போகவே முடியல சார். அதுக்கு தான் குரு என்ன சொல்லியிருக்கார், ஒரு இஷ்ட தேவதையும் வச்சுக்கோங்கோ. எதிர்காலத்திலே கால சூழ்நிலையில் அங்கே நீங்கள் போக முடியாது, வயதாக இருக்கும், ஏதோ சுச்சுவேஷன் மாறும், அதுக்காக இஷ்ட தேவதா. அதனால் அருகில் உள்ள ஏதோ ஒரு ஆலயத்திலே வழிபடுவதும், தினமும் எறும்புகளுக்கு நல்ல அது தூக்கி செல்லும் அளவுக்கு உணவு. அதுக்கு தான் நம்ம உதாரணமாக அட ஒரு ரவை அப்படிங்கிறோம். அது பச்சரிசியை உடச்சி மிக்சியில் கூட உடச்சி அதில் நாட்டு சர்க்கரை வெள்ளை சர்க்கரையை போட்டு அமிர்தமாக அதுக்கு போடும்போது அந்த எம் எறும்புகள் சாப்பிடும் உணவுனால முதல்ல ஒரு உங்களை சுற்றி மகான்களுடைய வட்டம் வடிவம் வரும். அதான் மக்கள் கூட்டமாக கூட மாறும். ஆனால் கூட்டத்தை கண்டு மய மயங்கக்கூடாது. யாராவது ஆசை வார்த்தை சொல்லுவாங்க, சார் சார் நீங்கள் உங்களை போல் பெரிய ஆளே கிடையாது சார். அப்படிங்களா? அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? எல்லாம் என்னுடைய குரு, எல்லாம் எங்கள் ஐயா, எல்லாம் அம்பாளுக்கு சேருங்க அப்படின்ட்டு நீங்கள் அந்த இடத்தை விட்டு உடனடியாக புறப்பட்டு விட வேண்டும். கோழிகளுக்கு உணவு போடுவதை நிறுத்திவிட்டார்கள். இப்போ கோழியினுடைய பஞ்சம், பழைய காலத்து கோழியெல்லாம் இல்லை. கோழிகளுக்கு உணவிடுவது, மயில்களுக்கு உணவிடுவது, பசுமாடு கோயில்களிலே உள்ள கோசாலை பசுமாடுகளுக்கு நல்ல அகத்திக்கீரை தினமும் கொடுப்பது, நல்ல புல் கொடுப்பது, தீனி தவிடு என்னென்னமோ சொல்கிறாங்களே அதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். தீவனம், மலை வாழைப்பழத்தை இன்றைக்கு கொடுப்பதனால மேலும் வாழைப்பூவை நம்ம சமையலுக்கு அரிய இதை பல முறை சொல்லியிருக்கோம். சமையலுக்கு அரியது போல் வாங்கி சுத்தம் பண்ணி மடல்லாம் எடுத்து அதை திருத்தி அலம்பி அதிலே நாட்டு சர்க்கரை கலந்து நல்லா கன்று போடுறதுக்கு இன்னும் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் தான் இருக்கும். அந்த பசுமாடு நிறைய இருக்குது. அந்த பசுக்களுக்கு ஜாக்கிரதையாக ஒரு வாழை இலையில் இல்லைன்னா ஒரு நல்ல தாம்பாளத்தில், பித்தளை தாம்பாளம் இல்லை மண் பாத்திரம் இல்லை காப்பர் பாத்திரத்தில் வச்சு அந்த பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு இங்கே வந்தேன்னா தரித்திரம் அறவே ஓடிவிடும். தரித்திரம் போகின்ற பல கோடி முறைகள் இருக்கின்றது. முதலிலே ஒவ்வொன்றாக பார்க்கும்போது வீட்டில் உள்ள அழுக்கு துணிகளை உடனடியாக வெளியேற்ற வேண்டும். அது எங்கெங்கே சென்று வந்திருப்போம், யாரோட வந்திருப்போம், ரயிலில் வந்திருப்போம், பயணங்களில் வந்திருப்போம், அவர்களுடைய பீடைகளும் அதில் சேர்ந்து வந்து வீட்டுக்குள்ளே குடியிருக்கும். அதாவது நமது மானத்தை காக்கிறது என்னன்னு கேட்டால், நம்மளை அப்படியே மயக்கி இழுக்கிறது எதுன்னு கேட்டால் ஒருத்தர் உடுத்தும் ஆடை. அப்புறம் அணிகலன் அப்புறம் இருக்கட்டும். இப்படி நாள் கோள் பார்க்காமல் செய்த பிரபலாரிஷ்ட யோகம் என்ற கடுமையான ஒரு நாள் இருக்கின்றது. ஞாயிற்றுக்கிழமை என்ன, திங்கக்கிழமை என்னங்கிறது நம்ம அட்டவணை கொடுத்துள்ளோம். அந்த காலத்தில் செய்திருந்தால் ஒரு கல்யாணத்தை நிச்சயம் பண்ணியிருந்தால் அந்த கல்யாணம் சிறப்பாக இருக்காது. வாழ்க்கை ஒரே தகராறு. ஒரு வீடு கட்டுறதுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருப்போம், அந்த வீடு பூர்த்தி ஆகாது. இப்படி எனக்கு அது மாதிரி யாருமே சொல்லலையே. அது மகான்களை தவிர சித்தர்கள் தவிர யாராலும் சொல்ல முடியாது. இப்படி சுக்கிரஹோரையிலே நீங்கள் பூஜை செய்யும் பொழுது குபேர செல்வ யோகத்திற்கு மட்டுமே தொடர்ந்து ஒரு அறுபது எழுபது முறை குறைந்தது விதமா விதங்களை மிக விரைவிலே குருவருளால் கொடுக்குறேன். செல்வம் செல்வம் செல்வங்கிறீங்க இல்லையா, கவலையப்படாதீங்க. கொண்டாட்டம் போடுற அளவுக்கு, குதூகலம் போடுற அளவுக்கு வீட்டில் சொந்த வீடு, காரு, ஆடை, ஆபரணங்கள், சொல்வாளை வைரம் வைடூரியம் அத்தனையும் கொட்ட வைக்க குருவருளால் அடியேனால் முடியும். ஆனால் நீங்கள் ஒன்று வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் பழைய நோட்டு வீட்டுக்குள்ளே வச்சுருப்பீங்க, யோஜனை பண்ணி பாருங்க. எதுக்கோ வச்சுருப்பீங்க, இருக்கட்டும், அந்த ஐநூறுரூவா கட்டு இருக்கட்டும், இந்த நூறுரூவா கட்டு இருக்கட்டும், அந்த பத்து ரூபா கட்டு இருக்கட்டும், இருக்கட்டும், வேண்டான்னு சொல்ல. அதை இடம் மாற்றி அவ்வப்போது கொஞ்சம் பிரட்டி பார்த்து அதனுடைய மக்க வாசனை ஒன்று வரும். அட மக்கி போச்சுன்னு அதை பிரித்து எடுத்து நீங்கள் சத்தம் போடாமல் உங்கள் வங்கியில் போட்டு அதை வேறு விதமான பணமாக மாற்றி மாற்றி அதை வைத்து கொண்டால் தான் அதில் உள்ள தோஷங்கள் போகும். ஏன்னா அந்த பணமானது எங்கெங்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கும் உங்களுக்கெல்லாம் தெரியும். லஞ்சம், பொய், பெரட்டு, இப்படி ஊரை ஏமாற்றி இப்படியெல்லாம் அபகரித்து சொத்தை விற்று, கோயில் சொத்தை விற்று, அது மூலியமாக வந்த பணங்கள்லாம் எப்படியோ ஆண்டியிலேருந்து அரசாங்க வரி போயிட்டு வந்திருக்கிற பணமாக இருக்கும். அதனால் நமக்கு என்ன தொந்தரவு வரும்போது நம்மளால் தாங்க முடியாது. அதனால் அந்த பணங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். குசாசக்தி என்கின்ற ஒரு பணம் என்கின்ற முறை இருக்கின்றது. ஒன்றுலேருந்து ஒன்பது வரை எண்ணுங்கோ, பத்து என்று எண்ணக்கூடாது.
ஒம்பது குசா பதினொன்று பத்தொம்போது குசா இருபத்தொன்று இருபத்தொம்போது குசா அப்படின்னு சொல்லி சொல்லி ஓம் பூர்வ உத்ராதன ஆகர்ஷண சாதனாமிருதம் சரணம், ஓம் பூர்வ உத்ராதன ஆகர்ஷண சாதனாமிருதம் சரணம், ஓம் பூர்வ உத்ராதன ஆகர்ஷண சாதனாமிருதம் சரணம் என்று உத்திரட்டாதி நட்சத்திரத்தை நமது அகஸ்திய விஜய கேந்திரத்திலே பெற்றுக்கொள்ளுங்கள். இல்லைன்னா நம்முடைய அகஸ்தியா டாட் ஓஆர்ஜியில் போய் உத்திரட்டாதி நட்சத்திரத்தை டவுன்லோடு பண்ணி அதை பிரிண்ட் போட்டு உங்களுடைய பூஜையில், உங்களுடைய டேபிளில், கல்லாப்பட்டியிலலாம் அதை வச்சுட்டு அது மேலே அந்த பணத்தை வைத்து செலவழிக்கும் போது உங்களுக்கு சென்ற பணத்தை போல் மூணு பங்கு கோடி மூணு கோடியான பணங்களை திருப்பி கொண்டு வந்து கொடுக்கும். ஆனால் உங்களுடைய கேஷ் பாக்ஸ் கல்லாப்பட்டியில் தினமும் ஒரு மல்லிகைப்பூ போடுங்க. மல்லிகைப்பூக்கு பணங்களை இழுக்கின்ற சக்தி உண்டு. பவழமல்லி கிடச்சதுன்னா கொட்டும். குளிய நேரத்தில் நீங்கள் தான தர்மங்கள் பண்ணும்போதும் உங்களுடைய கல்லாப்பட்டியை அந்த பூ போடும்போதும், உதாரணமாக இன்றைக்கி கிளம்புற ஏழே முக்கால் அந்த ஏழரை ஒம்பது தான் குளிகன். வெள்ளிக்கிழமையில குளிக்கிற நேரத்தில் ஒரு எறும்புக்கு உணவு போட்டிங்கன்னா அந்த எறும்பானது அப்படியே நீங்கள் பாருங்கள், ரெண்டு காலையும் தூக்கி சாப்பிடவே சாப்பிடாது. அப்படியே நமக்காக ஒரு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த எறும்பு அந்த உணவை எடுத்து செல்லும், தன்னுடைய வீட்டில் கொண்டு போய் வச்சுக்கும். ரெண்டு மாதம் மூணு மாதம் கழித்து ஒரு அவசர காலத்துக்கு சாப்பிடும். அந்த எறும்புனுடைய ஆசீர்வாதம் மனுஷனால் செய்ய முடியாது. இன்றைக்கி ஆசீர்வாதம் பண்ணுவான், நாளைக்கு மண்ணாவாரி இறப்பான். மகான்கள் அப்படி கிடையாது. கருணை உள்ளம் கொண்டவர்களே மகான்கள். ராகவேந்தர் அப்படி தான் வந்தார். காஞ்சி மகாபெரியவாள் வந்தார். இப்படி மகான்களை தரிசிக்கும் போதுதான் நம்முடைய கர்மாக்கள் ஒழியும். கரையும் ஒரு பக்கம், ஒழியும். மகான் பவதி பிரஜையா பசுபிர் பிரம்ம வர்ச்சசேனா மகான் கீர்த்தியான்னு வேதம் சொல்கிறது. நான் தெரிந்த அளவுக்கு லக்ஷ்மி அஷ்டோத்திரம், லக்ஷ்மி சஹஸ்ரநாமம், லக்ஷ்மியை பூஜிக்கும் பொழுது குங்குமத்தினால பூஜை பண்ணுறீங்க, ரைட். வில்வத்தை நூற்றி எட்டு எடுத்து வச்சுக்கோ, மூணு மூணாக உள்ளதாக எடுத்து வச்சுக்கோ, கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோ. லக்ஷ்மி சகஸ்ரநாமம், லக்ஷ்மி அஷ்டோத்திரத்தை எடுத்து வச்சு ஒரு லக்ஷ்மி படத்தை வச்சு அதன் கீழே வாழை இலையை வச்சு நுனி கிழக்கு இல்லை வடக்கு பார்க்க வச்சு அதை பார்த்து நல்ல பியூர் நெய், பசு நெய்யை வச்சு அதனுடைய சாட்சியாக வில்வத்தை பெரட்டி போடாமல் அர்ச்சனை பண்ணி ஏதோ உங்களால் முடிஞ்சது ஒரு பால் பாயசம் இல்லை பசும்பால் நிவேத்தியம் இதை பண்ணிவிட்டு அதை நீங்களும் சாப்பிட்டு வீட்டுக்கு கொடுத்துட்டு இந்த வில்வத்தை பத்திரமா ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு உங்கள் கேஷ் பாக்ஸில் வைங்க. கொட்டு கொட்டுன்னு கொட்டும். வில்வம் வாடி போச்சு, வதங்கி போச்சு, கவலையப்பட வேண்டாம். வில்வத்துக்கும் துளசிக்கும் இந்த பூலோகம் இருக்கின்ற வரை அதனுடைய சக்தியில் இருந்து கொண்டே இருக்கும்.
அதனால் வில்வம் துளசியை என்றைக்கும் கொண்டு போய் கொட்டிவிட முடியாது. ஒரு காஞ்ச வில்வமான வீட்டில் இருக்க வேண்டும், காஞ்ச துளசியான இருக்க வேண்டும். அப்படி பெண்கள் புடவை தலைப்பு இப்படி தொங்க விட்டுட்டு போகிறாங்க பாருங்கள், அதை எடுத்து அப்படி சொறி கட்டுங்க. தொங்க விட்டுட்டு போகும்போது தான் நமக்கு கஷ்டமே வரும். எனக்கு இதெல்லாம் தெரியாதே, கவலைப்பட வேண்டாம், தெரிஞ்சுக்கோ. இப்படி சப்தமாதர்களை பெண்கள் வழங்குவதும் வாராகியை பூஜிப்பதும் நமக்குள்ள பலவிதமான தோஷங்கள் எதிரிகள் ஓடுவதற்கு சரபேஸ்வரர் காயத்ரி சரபேஸ்வரை வணங்குவதும். திருமயிலாப்பூரில் சனீஸ்வரருக்கு நேராக வள் வெள்ளீஸ்வரர் கோயில்னு இருக்குது. அங்கே காமாட்சி அம்மன். அந்த சனீஸ்வரருக்கு நேராக உள்ள சரபேஸ்வரர் எப்பேற்பட்ட கொடுமையான கஷ்டங்கள் தீரவே தீராது என்ற மனம் நொந்து போனவங்க அந்த சனீஸ்வரனையும் சரபேஸ்வரரையும் சேர்த்து ஒரு குறைந்தது பதினோரு முறை நூற்றி எட்டு முறை கூட எனக்கு வரலாம். வரும்பொழுது உங்களுக்கு சனி கிரக தோஷமும் போயிடும். இந்த பில்லி சூன்யம் செய்வனே திருஷ்டிக்கு கடுமையான தோஷம் உண்டு. திருஷ்டி என்பது பழடாப்படுத்தும். அந்த திருஷ்டி தோஷங்களும் போயிடும். நீங்கள் கை கால்களிலே பெண்களாக ஆண்களாக இருந்தாலும் மருதாணி அரைத்து போட்டுக்கொள்ளுங்கள், இல்லை மெகந்தியான இட்டுக்கொள்ளுங்கள். உங்களுடைய கை கொடுப்பதை யாரிடமும் கை கொடுக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது இந்த மருதாணி கையினால் கொடுத்தால் உங்களுடைய தெய்வீக சக்தி, உடல் உள்ள ஆன்ம சக்தி விலையே வெளியேறாமலும் அவர்களுடைய உடம்பிலே நெகட்டிவ் எனர்ஜி தீய சக்திகள் இருந்தால் உங்களை தாக்காமலும் பாதுகாத்து கொள்ளலாம். முடிந்த அளவு மேல்நாட்டுக்காரர்கள் கையிலே க்ளவுஸ் போட்டுக்கிறாங்க. அவங்க கை கொடுக்குற அழகே அழகு தான். அந்த நிலைமை வந்தது நமக்கு சோஷியல் டிஸ்டன்ஸ். அது மாதிரி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு அற்புதமான ஒரு நல்லதே நடக்கும். இன்றைக்கி ஓம் மகாதேவி ச வித்மகே விஷ்ணு பத்னி ச தீமி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் காத்தியாயனாய வித்மகே கன்னிகுமாரி தீமி தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத். இதை சொல்லுங்கோ. உங்களுக்கு சர்வங்கள மங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. அது சொல்லுங்கோ. செலவே பண்ண முடியாது சார் என்னால், என்கிட்ட அந்த மாதிரி நிலைமை, கவலையே பட வேண்டாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, எத்தனையோ கோயிலில் ராகுகால விளக்கு எலுமிச்சம்பழ விளக்கு ஏற்றுறா. நீங்கள் பத்துலேருந்து பன்னெண்டு ஏற்றுவா. நீங்கள் பன்னெண்டு மணிக்கு அங்கே போங்கோ. அங்கே ஏற்றி வச்சுட்டு அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த கருகி போன எலுமிச்சம்பழம் மூடி அப்படியே வத்தி பொட்டியை கொளுத்தி அங்கே போட்டிருப்பாங்க. அங்கே கீழே கிடக்கிற குச்சி, அந்த தாள், பேப்பரு, வேஸ்ட்டு எல்லாத்தையும் எடுத்துன்னு வாங்க. கொண்டு வந்து கோயிலுக்கு வெளியில் போட்டுட்டு என்ன சொல்லணும்? ஓம் குப்பை சித்தரே போற்றி, ஓம் குப்பை சித்தரே போற்றி, ஓம் குப்பை சித்தரே, இது உன்னுடைய பேரை சொல்லி நான் விடுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டீங்கன்னா நீங்கள் குபேரன்.
செங்கல்பட்டு பட்டாளம் கூட்டு ரோட்லேருந்து கிழக்கு ஆறு மைல் தூரத்தில் அரசர் கோவில் இருக்குது. அங்கே சுந்தர மகாலட்சுமி அமர்ந்த கோலத்திலே வலது பாதத்திலே வலது காலிலே ஆறு விரல், அதை தரிசனம் பண்ணாலே தரித்திரம் போச்சு. அங்கே லக்ஷ்மி ஹோமம் பண்ணுறது, ஷட் அதாவது எட்டு கோணங்களில் உள்ள ஹோமகுண்டம் எடுத்து ஸ்ரீ சுக்தம் சொல்வதும், பொன்பேத்தி ஸ்வர்ணலட்சுமி சுவர்ண ரந்தராஜ பெருமாள் ஸ்வர்ண ஸ்ரீதேவியினுடைய திருக்கரங்களை தரிசிப்பதும், இன்றைக்கு மகாலட்சுமி எல்லாமே அம்பாளுடைய பெயர் கொண்ட பெண்கள் பெண்களுக்கெல்லாம் ஏற்ற மிகுந்த நல்ல நாள். அதில் கவலைப்பட வேண்டாம். எந்த ஒரு தொழிலும் ஒரு தாக்கம் ஒரு தேக்கம் வரும்பொழுது நமக்கு அடுத்த காரியத்திற்கு ஒரு ஜங்ஷனில் நம்ம நின்றுட்டு இருக்கோம். நமக்கு நல்ல வழி பத்து இடம் போகிறது, ஒரு நல்ல வழியை இறைவன் காட்டுவார், குரு வருவார். விழி கிடைக்குமா, அபயக்கரம் கிடைக்குமா, அதை போட்டு கேளுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான சந்தோஷமும் வரும். அதுபோல் புதிய ப படுக்கை பாய் தலகணிகள்லாம் ரொம்ப பழசாக இருக்கக்கூடாது. நல்ல சக்திகளை தாங்கக்கூடிய ஒன்றே ஒன்று இலவம் பஞ்சு மெத்தை தலகாணி, இவைகள் குறைந்தது ஆறு மாதம் உபயோகப்படுத்தலாம். வேறு வழி கிடையாதுன்னா ஒம்போ ஒரு வருஷம் இதெல்லாம் டிஸ்கார்ட் பண்ணி தான் ஆகணும். தேவையற்ற இதெல்லாம் நமக்கு இருக்கட்டும் இருக்கட்டும்னு வச்சக்கூடாது. தேவையற்ற பொருட்களை கையில் காசு இருக்குன்னு நாலு நட்சத்திரம் பார்க்க பார்க்காம வீட்டில் வாங்கி குமிக்கக்கூடாது. அதில் வந்து கொட்டும் ஒட்டும் பாவங்களும் தோஷங்களும். இப்படி நீங்கள் செய்யும் பொழுது இன்று வடக்கு பார்த்து சுக்கரயோக சுக்கர காயத்ரியை ஓதுவதும் அற்புதமான நல்ல பலன்களை தரும். வீட்டிலே திவ்ய மங்களங்கள் ஏற்படும். நல்ல வாசனையான தெய்வீக பத்திகள் சாம்பிராணிகளை என்று போடுங்கள். வீட்டு நிலைவாசல் தலைவாசலிலே மஞ்சள் குங்குமம் இட்டு நீங்கள் வைக்கும் பொழுது ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக ஏற்படுகின்ற அற்புதமான தீவினைகளை எல்லாம் நகர்த்தி இன்று ஸ்ரீதேவி பூதேவி உடனுரை ஸ்ரீ சித்திர ரத வல்லப பெருமாள் சித்ரா நட்சத்திரம் பவதின்னு வேதம் சொல்கிறது இல்லையா, ஆசீர்வாத மந்திரங்கள். நீங்கள் எந்த விதமான சிரமங்களும் இல்லாமல் சந்தோஷத்தை மட்டும் உங்களுடைய வியாபாரம், தொழில், பயணம் அத்தனையிலையும் முழுமையான வெற்றி கிடைக்கின்ற அற்புதமான நல்ல நாள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து.